தென்காசியில் ரூபாய் பதினைஞ்சு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய மாவட்ட விளையாட்டு வளாகத்தை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த விளையாட்டு வளாகத்திற்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் விளையாட்டு வீரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தென்காசி மாவட்டத்தில் பதினைஞ்சு கோடி ரூபாய் செலவில் பல்வேறு விளையாட்டு வசதிகளுடன் கூடிய விளையாட்டு வளாகம் கட்டப்பட்டது. சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு அரங்கத்தில் நானூறு மீட்டர் தடகள மையம், கால்பந்து மையம், கபடி உள் விளையாட்டு அரங்கம், பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் போன்ற பல்வேறு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விளையாட்டு அரங்கத்தை முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியில் மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த விளையாட்டு அரங்கம் தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியிலிருந்து ஆய்க்குடி செல்லும் சாலையில் அமைந்துள்ளதால் இங்கு வந்து செல்ல தென்காசியில் இருந்து பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் விளையாட்டு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன்படி தென்காசி மாவட்டத்தில் ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து சமாதான புறாவையும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் பறக்கவிட்டனர். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் இணைந்து ஏற்றுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகி லட்சுமிகாந்தன் பாரதியை மாவட்ட ஆட்சியர் பொன்னாடை போத்தி கௌரவித்தார். அதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை, மாவட்ட தொழில் மையம், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, தாட்கோ உள்ளிட்ட துறைகளின் மூலம் இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினெட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் மேற்கரை பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு கொண்ட அடவிநயினார் நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. அடவிநயினார் அணையின் வாயிலாக ஏழாயிரத்தி இருநூறு ஏக்கர் விளைநிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறுகிறது. அதேபோன்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. கடந்த ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக மூன்று ஆண்டுகளுக்கு பின்பாக அணையானது முழு கொள்ளளவை எட்டி நிரம்பி வழிகின்றது. விவசாயிகள் கார் பருவ சாகுபடி மேற்கொண்டு வரும் நிலையில் அணையானது முழு கொள்ளளவை எட்டியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாவது முறையாக நிறைந்தது. இந்த நிலையில் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக அணையானது நிரம்பி அணைக்கு வரும் நூறு கனஅடி தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் கடைமடை விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது விவசாயிகள் கார் பருவ சாகுபடி மேற்கொண்டு வரும் நிலையில் மூன்றாவது முறையாக அணை நிரம்பியது விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தென்காசி, செங்கோட்டை, கடையநல்லூர், சங்கரன்கோவில் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் ரயில்வே போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பயணிகளை சோதனை செய்த பின்னர் ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். தென்காசி மாவட்ட நகரத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் பிரசித்தி பெற்ற திருத்தலமான அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம் முன்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் குழந்தைகள் தின விழாவை விஸ்வ ஹிந்து பரிஷத் பஜ்ரங்கல் அமைப்பினர் வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பதினோராம் ஆண்டாக இவ்விழா கொண்டாடப்படும் வகையில் தென்காசி நகரில் மைய பகுதியில் சிறு மழலை குழந்தைகள் கிருஷ்ணர், ராதை, முருகன், சிவன் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து வந்த குழந்தைகள் திருக்கோவில் வளாகத்தில் ஒன்று கூடி அதன் பின்னர் கோவிலை சுற்றி நான்கு ரத வீதிகளும் பஜனை பாடல்கள் பாடியபடி ஊர்வலமாக மழலைகள் குழந்தைகளுடன் அவர்களது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தோளில் சுமந்தபடி ஊர்வலமாக வந்து திருக்கோவிலில் வளாகத்தில் நிறைவடைந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுடன் இந்த விழாவில் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக கொண்டாடினர்.